வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நான் வந்து frikadeller செய்ய போகிறேன். Frikadeller வந்து ஒரு டெனிஷ் சாப்பாடு, இறைச்சியில் செய்கிறது. தமிழில் பேர் வைக்கணும் வேண்டாம். இது வந்து ஏற்கனவே எங்களோட அம்மம்மா இதுக்கு பேர் வச்சிருக்கிறா. இதுக்கு அவ டெனிஷ் வடைன்னு சொல்கிறவா. வாங்க வீடியோக்குள்ளே எப்படி frikadeller செய்கிறேன்னு பார்ப்போம். தேவையான சாமான்: கிராம் இறைச்சி, இது வந்து பன்றி இறைச்சியும் மாட்டு இறைச்சியும் கலந்துருக்கு இதில். அடுத்து வந்து மா வந்து பெரிய கரண்டியில் 5 கரண்டி எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்து ஓரளவு சைஸ் வெங்காயம், முட்டை, 1 டெசிலிட்டர் பால், அடுத்து வந்து உப்பு, மிளகு, அடுத்து பொரிக்கிறதுக்கு எண்ணெயும் பட்டரும் போட்டு தான் பொரிக்க போகிறேன். அடுத்து வெள்ளைப்பூடு நார்மலாக போடுறதில்ல. இப்போ வந்து நான் மிக்ஸ் செய்ய போகிறேன். மிக்ஸிக்கு வந்து அரை கிலோ இறைச்சி, அடுத்து வந்து முதல் வந்து உப்பு போடணும். அரை கிலோ இறைச்சிக்கு ஒரு ரெண்டு கரண்டி உப்பு, ரெண்டு கரண்டி பார்த்து போடுங்க. முதல்ல உப்பை போட்டுட்டு குழைக்க வேணும். இது வந்து கொஞ்சம் ஐத ஐதா இருக்குது. இப்போ உப்பை போட்டு முதல் குழைச்சா அது வந்து கொஞ்சம் கட்டியாக வரும். பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து இருக்குது. இப்போ சேர்ந்து அவரை எல்லா இதுவும் போட போகிறேன். இது வந்து வெங்காயத்தை கரட்டு உறைஞ்சிக்கணும், அதால் உறைஞ்சி வச்சுருக்கேன். அது வந்து உறைஞ்சி நின்னா கண்ணால் கண்ணீரெல்லாம் வரும். கிரைண்டர் இருந்தால் வெங்காயத்தை கிரைண்ட் பண்ணி போடுங்க. அடுத்து வெள்ளைப்பூடையும் வந்து அதில் தேய்ச்சி தான் போட்டிருக்கிறேன். ஸோ அது ரெண்டையும் போடுறேன் இப்போ. அடுத்து வந்து ஒரு முட்டையும் போடுறேன். அடுத்து வந்து இதில் இந்த கரண்டியில் 5 கரண்டி மா போடுறேன். 2, 3, 4, 5 கரண்டி போட்டுட்டு கொஞ்சம் இது செய்கிறேன். குழச்சிட்டு பேந்து பேந்து பார்த்து தான் பால் விட வேணும். மிளகு போட பறந்துட்டேன். மிளகும் வந்து ஒரு கரண்டி மேலே போட்டு விடும். 1.5 கரண்டி. எப்படி இருக்குது. அடுத்து கொஞ்சம் பாலை விட்டு விட்டு குழைக்க போகிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் பால் விடலாம், இன்னும் விடலாம் நினைக்கிறேன். ஃபுல்லாக விடுறேன். அரைவாசி கிளாஸ் எடுத்தேன்னா அரைவாசி இப்படி விடுறேன்.
இந்த எப்படி இருக்கணும், இந்த வேறங்க இப்படி இருக்கணும். இதை வந்து இப்போ பிரிட்ஜுக்குள்ள வைக்க போகிறேன். பிரிட்ஜுக்குள்ள வச்சா ஒரு அரை மணி நேரம் பிரிட்ஜுக்குள்ள வைங்கோ. இது கொஞ்சம் இதாயில் இருக்குது. பிரிட்ஜுக்குள்ள வச்சா பிரிட்ஜுக்குள்ள அது கொஞ்சம் ஊறி அந்த எல்லா டேஸ்ட்டும் இழுக்கும் இறைச்சி. ஸோ அதுக்கு பிறகு பொரிக்கிறது. இப்போ அரை மணி நேரம் போயிட்டு இப்போ பிரிட்ஜுக்குள்ள வச்சபடியாக கொஞ்சம் இறுகி இருக்குது. கொஞ்சம் பாருங்க, இப்போ இறுகி இருக்குது. இப்போ இதை எடுத்து பொரிக்க போகிறேன். எப்படி பொரிக்கிறேன்னு பாருங்க. இப்போ வந்து நான் நடு ஹீட்டில் வச்சிருக்கிறேன். இதுக்குள்ள எண்ணெயும் பட்டரும் போட்டு வச்சிருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் விட்டுனா இப்போ நான் வந்து அதை ரச்சியை போடைக்குள்ள அரைவாசி இருந்து பொரிகிற மாதிரி. இப்போ பட்டர் கரைச்சிட்டு இப்போ நான் வந்து இது செய்ய போகிறேன். இதை வந்து இப்படி செய்யணும் பாருங்க. இப்படி இப்படி செஞ்சு இப்படி போடுங்க. கொஞ்சம் விட வழி விடுங்க, ஃபுல்லாக இது செய்ய தேவையில்லை. இது கொஞ்சம் ஆறுதலாக தான் பொரியும். இப்படி தான் இருக்கணும். ஆக ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, குறையாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்க வேணும். கூட ஹீட்டாக இருந்தால் எரிஞ்சிடும். ஸோ இது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்யணும். இப்போ முடிஞ்சதும் பொரிச்சா இப்படி தான் வேறும். இனியா டேஸ்ட் பண்ணி பார்க்க போறா. இனியா எடுத்து சாப்பிட்டு பாருங்க. வந்தாங்க இனியா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கான்னு சொல்லுவோம். இனியா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?